நீங்கள் கேட்டிருக்கும் Blue Zones என்பது உலகில் உள்ள சில பிரத்யேக இடங்கள், அங்கு நூறு வயதை கடந்து வாழும் மக்கள் அதிகம் உள்ளனர். அங்கே வாழும் மக்களின் நீண்ட ஆயுளுக்கான ரகசியத்தை அறிய பலர் ஆராய்ச்சி செய்து வருகின்றனர். நம்ம கண்டுபிடிச்ச புது விஷயம் தான் ஏகக், ஜப்பானியர்களின் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான ரகசியம். ஈகி என்றால் காலையில எழுந்திருக்க உங்கள் காரணம் என்பது போல சொல்லலாம். இது ஒரு நிலையான வெல் பீங் அந்தஸ்து, உங்கள் வாழ்வில் நோக்கத்தை தொடர்ந்து மேற்கொண்டால் கிடைக்கும். இககாய் என்பது ஒரு தனிப்பட்ட மனிதனின் உள்ளே ஒரு சக்தி மையமாக இருக்கும், அது நாம் எதற்காக எழுந்திருக்கிறோம் என்பதை நாம் கண்டுபிடிப்பதை உத்வேகமாக விளக்கும். ஜப்பானிய கலாச்சாரத்தில் பலவற்றுடன் மிகவும் முக்கியமானது இககாய், அது அவர்களின் நல்வாழ்வினை நன்கு புரிந்து கொள்வதில் ஒரு மைய அம்சம் ஆகும். இது ஒரு சொல்லால் விவரிக்க முடியாத ஒரு பெரிய பார்வை ஆகும், ஆனால் நாம் அன்றாடம் இதன் சில பகுதிகளை தேடுகிறோம். ஜப்பானிய மருத்துவரும் மனோதத்துவ நிபுணருமான கமாம மிகோ இந்த ஆராய்ச்சியின் ஒரு பிரதான நிபுணர் என்று கூறலாம். முதலில் ஈகே என்ற கருத்தை படிக்கும்போது, அது ஒரு விதமான மங்கலான தன்மையை கொண்டதாக உள்ளது என அவர் கண்டுணர்ந்தார், அது தத்துவமயமானதல்ல, அதிகமாக உள்ளுணர்வு சார்ந்தது. சமீபத்திய காலங்களில் ஜப்பானிய உளவியலாளர் மிச்சோ குமானோவின் விவரணை மிகவும் கவனம் ஈர்க்கிறது, அவர் ஈஜி என்பதை ஒரு சிறந்த மற்றும் அழகான நிலையை அடைவதற்கான கருத்தாக விளக்கியுள்ளார். இது நிச்சயமாக ஒரு ரசாயன புரட்சி என்று கூறலாம். இகிகையின் நிலை என்பது நாம் விரும்பி செய்யும் செயல்களில் ஈடுபாடு கொண்டு அடையப்படும் ஒரு அற்புதமான உணர்வு. நம்மை நிறைவூட்டும் இந்த விதமான செயல்கள், அவற்றிலிருந்து கிடைக்கும் திருப்தி என்பது செயலின் அழகிலிருந்தே வருகிறது. ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை, வாழ்க்கையை வாழ வேண்டிய விதமாக உணர்த்துகிறது. உங்கள் வாழ்வின் மிகப் பெரிய நோக்கத்தோடு மற்றும் இருப்பின் அர்த்தத்தை எப்படி இணைக்கிறீர்கள் என்று குமானோ விளக்குகிறார். இகிகாய் என்பது கணப்பொழுதில் கிடைக்கும் மகிழ்ச்சியை விட வேறுபட்டது, இது நிலையான சந்தோஷத்தை அளிக்கிறது. ஹெலனிஸ்டிக் பயிற்சிகள் நமக்கு மகிழ்ச்சியை தரலாம், ஆனால் அது தாற்காலிகமானது மட்டுமே. கிக்கி மூலம் நாம் பெறும் சந்தோஷம் அதிக நீடித்து நிலைக்கிறது. அரிஸ்டாட்டில் சார்ந்து சிந்திப்பது போல இதுவும் ஒரு ஆழமான தத்துவமாகும். இந்த கான்செப்டை அரிஸ்டாட்டில் ஒரு மிக அருமையான பெயரில் அமோனிய என அழைத்துள்ளார். இது கூட வாழ்க்கையை நன்கு வாழ்வதற்கான ஒரு உணர்வாகும். சாதாரண மக்களிடையே ஃப்ளரஷங் என்ற சொல்லால் கூட இது விவரிக்கப்படலாம். அரிஸ்டாட்டில் இதை தன்னிகரற்ற ஒன்றாக கருதுவார், மனிதனின் உயர்ந்த பலன்களுக்காக. மனோவியலாளர் காமம் மிகோ கூறுவது போல, இஏஜிஐ என்பது நேர்மறை மற்றும் எதிர்மறை சந்தர்ப்பங்களில் கூட உணரப்பட வேண்டிய ஒன்றாகும். நீங்கள் எதிர்கொள்ளும் சவாலான அல்லது வலிக்கக்கூடிய அனுபவங்கள் போது, அதை உங்கள் உயர்ந்த நோக்கம் என்று கருதி அதை சமாளிப்பது மிகவும் முக்கியம். உதாரணமாக, நீங்கள் ஒரு நொவல் எழுதி முடிக்கும்போது, ஒரு படென்ஷல் பப்லஷ்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கும் ஃபீட்பாக் மிகவும் கேவலமாக இருக்கும். இப்போது, நீங்கள் என்ன செய்வீர்கள்? வெறுமனே கைவிடுவீர்களா?
நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அர்த்தம் காண முயற்சிக்கும் போது, ஒரு பொழுதுபோக்கான தேடலில் இருக்கும் உங்கள் உணர்வை கருத்தில் கொள்க. இந்த பிரச்சனைகள் நிறைந்த காலங்களில் கூட, உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் என்பது எழுத்துக்களில் காணப்படும் என்பதில் நம்பிக்கை வைத்துள்ளீர்கள். அந்த அதீத அர்த்தம் மற்றும் ஆழமான தேடல் உங்களை தொடர்ந்து உந்தும் ஒரு சக்தியாக விளங்கும். உங்களுக்கு எல்லாமே தவறாக தெரிகிறதா? ஒளியின் முடிவை காண முடியவில்லையா? திருப்தியின்மையில் மூழ்கிக் கிடக்கிறீர்களா? இதை தீர்க்க நான் சொல்வது ஒன்றுதான், அது தான் தெரபி. தெரப்பி மூலம் உங்கள் உணர்வுகளை வார்த்தைகளாக மாற்றி, நீங்கள் முன்னேற தேவையான டூல்ஸ் கிடைக்கும். உள்ளே நுழையுங்கள் மற்றும் உங்கள் ஈக்கிகாய் ஐ கண்டுபிடியுங்கள், அது உங்களை காலையில் எழுந்திருக்க வைக்கும். ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி. ஒரு சிறந்த தெராபிஸ்டை கண்டுபிடிக்க உங்களுக்கு சிரமமா? அல்லது தெரப்பி செலவு உங்களுக்கு மிக அதிகமாக உள்ளதா? அப்படியானால், நீங்கள் கண்டிப்பாக இதை சோதிக்க வேண்டும். இன்றைய வீடியோவின் ஸ்பான்சரான பெட்டர்ஹெல்ப் உங்களுக்கு ஒரு அற்புதமான செய்தி கொண்டு வருகிறது. பெட்டர்ஹெல்ப் என்பது ஒரு அமோக பணியை மேற்கொண்டு வருகிறது, அது தெரபி என்னும் சிகிச்சையை அனைவருக்கும் கையேடு விலையில் மற்றும் எளிதில் கிடைக்கக் கூடியதாக்குவது. ஆரம்பிக்க, சில கேள்விகளுக்கு பதில் அளித்து விட்டால் போதும், நீங்கள் வெறும் சில நாட்களில் ஒரு ப்ராஃபெஷனல் தெரபிஸ்ட் ஒருவரை பெறலாம். இனி சரியான தெரபிஸ்டை கண்டுபிடிப்பதில் கவலையே வேண்டாம், ஏனென்றால் பெட்டர் ஹெல்ப் உடன் கண்கள் சிறுபட்சியாக இமைக்கும் நேரத்தில் புதிய தெரபிஸ்டுக்கு மாறலாம். இன்ஷூரன்ஸ் பற்றியோ, நெட்வொர்க்கில் யார் உள்ளார்கள் என்பது பற்றியோ கவலையின்றி, முற்றிலும் இலவசமாக மாற்றம் செய்யலாம். தெரபி ஆரம்பிக்க, இப்போது வித்தியாசமான எளிதான வழிகள் உள்ளன. இந்த மிரட்டலான கதைக்கு மீண்டும் வருவோம், ஆனால் முதலில் ஒரு சிறந்த விஷயம் பற்றி சொல்லட்டும். முதல் மாதம் பத்து விழுக்காடு கழிவு பெற வேண்டுமா? வெறுமனே பெட்டர்ஹெல்ப் டாட் காம் ஆபச்ச என்ற லிங்கை கிளிக் செய்யுங்கள் அல்லது நேரடியாக அங்கு சென்று நிகழ்ச்சியை தொடருங்கள். இப்போது நம் கதையில் தொடரும் பகுதியில் நிக்கி ஜி யூ எனும் அற்புதம் பற்றி பேசுவோம், இதுவே ஃப்ளோ ஐ சாத்தியமாக்கும். உளவியலில், ஃப்ளோ ஸ்டேட் என்பது ஒரு மனநிலை ஆகும், இதில் நீங்கள் கையில் உள்ள பணியில் முழுமையாக மூழ்கியிருப்பீர்கள். உங்கள் மொபைல் போன் அல்லது உங்களைப் பற்றிய சிந்தனைகள் கூட உங்களை கலைக்காது. நீங்கள் அந்த பணியில் முழுவதுமாக லயித்து போயிருப்பீர்கள். இது ஒரு அற்புதமான நிலை. ஒரு அந்தரங்க உலகில் நீங்கள் மிகவும் ஈடுபாடுடன் ஈடுபடுவீர்கள், மெய்மறந்து பணியை மேற்கொள்வீர்கள். இந்த பொருள் நம்மில் பலருக்கு அடிக்கடி நடக்கும் ஒன்று, ஆனால் டிக்டாக் இது உதவவில்லை. ஃப்ளோ ஸ்டேட் அடைவதற்கு ஒரு முக்கிய அங்கம் நீங்கள் செய்யும் வேலை உங்களுக்கு அர்த்தமுள்ளதாக உணர வேண்டும். இங்குதான் சிக்கல் உள்ளது. போட்காஸ்ட் உள்ளடக்கத்திலிருந்து கொஞ்சம் திருப்பிப் பார்ப்போம். ஃப்ளோ ஸ்டேட்டில் நுழைய நீங்கள் ஜோராக இருக்க வேண்டும், இல்லையெனில் கவனச்சிதறல் எளிதாகிவிடும். இந்த இ கே ஐ என்பது கொக்னடவ் பேஹேவியரல் தெரப்பி நுட்பத்துடன் அழகாக பொருந்துகிறது. சிபிடி சிகிச்சையாளர்கள் அடிக்கடி அழுத்தம் குறைக்க நீங்கள் பங்கேற்க வேண்டிய பணிகளை பரிந்துரைக்கின்றனர்.
இந்த பாட்காஸ்டில் பேசப்படும் ஒரு அற்புதமான கருத்து இது. நீங்கள் மாஸ்ட்ரி எனும் ஒரு நிலையில் ஆனந்தத்தை அடையும் செயல்களை பற்றி தான் இந்த பேச்சு. ஜப்பானில் அதிகம் பிரபலமான ஈஜி என்பது இப்போது உலகளாவிய அளவில் பிரபலமாகிறது. இதன் புதிய புகழ் அலை மேற்கத்திய உலகிலிருந்து வீசியது. அறிவியல் சம்பந்தமான ஆங்கில வார்த்தைகளை மாற்றாமல் கொண்டுள்ளோம். அதனால் இந்த அலை உலகமெங்கும் பரவி வருகிறது. நம் இளைஞர்களுக்கும் இந்த பாட்காஸ்ட் மாஸ்ட்ரி பயிற்சியை உங்களால் கற்க முடியும் என்பதை உணர்த்திக்கொள்ள வாய்ப்பளிக்கிறது. இன்றைய பாட்காஸ்டில் நாம் பார்க்கப் போவது நீண்ட ஆயுள் குறித்த ஆச்சரியமான ஆராய்ச்சியாகும். வயதானவர்களின் ரகசியங்களை ஆராய ப்ளூ சோன் என்னும் தலைப்பில் டேன் பட்னர் எனும் ரசார்ச்ச அதிகம் கவனம் செலுத்தினார். ஓகினாவா ஜப்பானின் தீவு பகுதியில் வாழும் மக்களின் வாழ்க்கை முறையை மிக்க ஆர்வத்துடன் கண்காணித்தார். ஒரு பிரபலமான கான்ஃபரன்ஸ் டாக் இல் அவர் ஓகினாவாவின் இககாய் என்னும் கருத்தை பயன்படுத்தினார். வாவ், இது வேற லெவல். இந்த பாட்காஸ்டின் அத்தியாயத்தில் அவர்கள் ஏன் இவ்வளவு நீண்ட மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்பதை அவர் ஆராய முயற்சித்தார். அங்கு அவர் கவனித்தது என்னவென்றால், மக்கள் வலிமையான சோஷல் கனெக்ஷன்ஸ் கொண்டிருந்தனர். நல்ல டயட் மற்றும் மிக முக்கியமாக வலுவான சென்ஸ் ஆஃப் பர்பஸ் உடன் வாழ்கின்றனர். இந்த கான்ஃபரன்ஸ் டாக் பின்னர் மாற்றப்பட்டது. பிரபலமான பிளாக்கர் மார்க் வின் உருவாக்கிய almost famous V Venn diagram பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இந்த வென் டயாகிராம் மேற்கத்திய உலகில் ஆஇஜிஒய் என்ற கருத்துடன் ஒருங்கிணைந்து காணப்படுவது அதிகம். நான்கு முக்கியமான வட்டங்களை கொண்டுள்ள இந்த வென் டயாகிராம் உங்கள் நோக்கத்தை கண்டுபிடிக்க உதவும் பொருளாக இருப்பதாக கருதப்படுகிறது. நான்கு அம்சங்கள் உள்ள இந்த அதிரடி மாதிரியை கேளுங்கள். முதலில் நீங்கள் நேசிக்கும் ஒன்று, அடுத்து நீங்கள் சிறந்தவராக இருக்கும் ஏதோ ஒன்று, பின்னர் உலகத்திற்கு தேவைப்படும் ஒன்று, மேலும் நீங்கள் பணம் ஈட்ட முடியும் ஏதோ ஒன்று. இந்த நான்கு அம்சங்களின் சந்திப்பில் உங்களுக்கு ஈகி கிடைக்கும். இந்த எஃப் டயக்ராம் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். மக்கள் தங்கள் வாழ்க்கையை புதுப்பிப்பது பலருக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கலாம். ஆனால் அதை ஜப்பானின் ஈகி ஆட்களுடன் ஒப்பிடுவது நியாயமற்றது என்பதை நாம் உணர வேண்டும். உண்மையில் இது தத்துவத்தில் ஒரு சிலவிதமான அசௌகரியத்தை கொண்டதாக உள்ளது. We diagram இன் மைய பலகீனம் என்பது இது இரு அம்சங்களை முறையாக இணைக்காமல் பிரச்சினையை உருவாக்குகிறது. இந்த உணர்வு நம்மை வெளிப்புற உலகோடு மிக நெருக்கமாக கட்டிப்போடுகிறது. இது நமது சந்தோஷத்தை எப்போதும் உண்மையை பொருந்தாத மட்டீரியல் கண்டிஷன்ஸ் மீது சார்ந்து நிற்க வைக்கிறது. பலருக்கு இந்த நான்கு சார்கல்ஸ் அன் சந்திப்பு சாத்தியமாகும் வாய்ப்பே இல்லை. நீங்கள் சந்தித்த மக்கள் எத்தனை பேர் பேட் பெறும் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பை பெறவில்லை என்று கேள்வி எழுப்புகின்றனர். பலருக்கும் நம்மில் தங்களின் வாழ்க்கையில் மிக அர்த்தமுள்ள விஷயங்களை செய்யவோ அல்லது அதை நேசிக்கவோ போதுமான நேரம் இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கலாம். நாம் பலர் ஃபைனான்ஷியல் சக்சஸ் காணும் வழியை காணாமல், உயர்ந்த கனவுகளை பின்தொடர்கிறோம் போலும். சிறந்த ராய்ட்டர்ஸ், ஆக்டார்ஸ் அனை மாதிரியான படைப்பாளிகளாக மாற எண்ணுகிறோம்.
பலர் நாம் பர்ஃபார்மஸ் ஆக முயற்சிக்கிறோம், ஆனால் மிக குறைவானவர்களுக்கு மட்டுமே நன்கு சம்பளம் கிடைக்கிறது. மேலும் பலருக்கு சம்பளமே கிடைக்காது. இதனால் போதிய சம்பளம் பெறாதவர்கள் அவர்களது ட்ரூ பார்ப்பஸ் ஐ தேடுகின்றனர் என்று நம்புவது முற்றிலும் அபத்தமானது. இதை நம்புவது அவர்களின் முயற்சிகளை குறைத்து காட்டும் செயலாகும். உண்மையில், நாம் பணப் பரிமாற்றத்தை விட்டுவிட்டால், நாம் நமது புரிசுகளில் மேலும் திருப்தியை அடைய முடியும் என்பதுதான் உண்மை. குறுகிய வேடங்களில் உள்ளூர் நாடகங்களில் நடிப்பதிலோ அல்லது நமது பேஸ்மென்ட்டில் நடக்கும் ஸ்டாண்ட் அப் காமெடி நிகழ்வுகளில் நம் நண்பர்களுக்கு செய்யும் காமெடி ரொட்டின்களிலோ நாம் கண்டென்ட்மெண்ட் ஐ கண்டறிய முடியும். இந்த வென் டயாகிராமின் மற்ற மூன்று வட்டங்கள் தொடர்பானவை பாரம்பரிய நோக்கத்திற்கு தேவையற்ற கூட்டல்கள் மட்டுமே என்பதை உணர வைக்கின்றன. ஆக. நீங்கள் ஒரு விஷயத்தை நேசிக்க வேண்டியதில்லை, அது உங்களுக்கு நோக்கம் அல்லது திருப்தியை அளிக்கக் கூடும், மேலும் அதில் திறமை பெற்றிருக்க வேண்டியதுமில்லை. நம்மில் பலருக்கு அசாதாரண திறமைகள் இல்லை என்றாலும், அது நம்மை இலக்கு நோக்கி பயணிக்க தடுக்கக் கூடாது. ஈகி ஈகி என்பது பிறருக்கு அவசியமானதாக இருக்க வேண்டியதில்லை. உங்கள் வாழ்வின் நோக்கம் உங்கள் பொருளாதார மதிப்புடன் கட்டாயம் இணைந்திருக்க வேண்டியது இல்லை. நாம் அனைவருமே நமது சொந்த பாதைகளில் பயணித்து, அதிசயம் தரும் அடையாளங்களை உருவாக்க வல்லவர்கள். எனவே, நாம் எவ்வளவு சாதாரணமானவர்களாயினும், எதுவும் சாத்தியம் என்பதை என்றும் மறக்காதீர்கள். வேலையில் பூரண திருப்தியான கேரியரை அடைவது பலருக்கு சாத்தியமாகாத ஒரு விஷயம், அதற்கு மிக சரியான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் அமைய வேண்டும். செஓஆக்கள் இந்த டயாகிராமை மிகவும் விரும்புகின்றனர், அவர்கள் பெரும்பாலும் இந்த சூழ்நிலையில் தங்கள் கேரியரில் உச்சத்தில் இருக்கின்றனர். இந்த பகுதியில், பல நிறுவன தலைவர்கள் அவர்களின் வரைபடங்களை வியக்கத்தக்க விதமாக அமைத்துள்ளார்கள். ஆனால் அது மற்றவர்களின் விருப்பங்களை அவசியங்களுடன் குழப்பும் ஆபத்தை கொண்டுள்ளது. நிறுவன தலைவர்களின் பார்வையில், அதிகமாக வேண்டுமென்று நாம் நினைக்கும் பொருட்களை மட்டுமே தயாரிக்கிறார்கள், அத்தியாவசியமானவைகள் அல்ல. ஸ்டோயிக்கள் நம்பிக்கையொன்றின் மீது நம்பிக்கை வைக்க முடியாது என சரியாக கூறியுள்ளனர். நம்முடைய சந்தோஷத்தை வெளியுலகிலிருந்து பெறும் போது, பிரபஞ்சத்தின் நிகழ்வுகளை நாம் கட்டுப்படுத்த முடியாது. எனவே, நாம் கட்டுப்படுத்த முடியும் விஷயங்களில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். தொடர்பான காட்சி புள்ளிவிவரத்தை ஒப்பிடும்போது, ஜப்பானிய சிந்தனையான இகிகாய் குறித்து கமியா மற்றும் குமானோ ஆராய்ச்சியானது அசத்தல். இது நமது உள்நோக்கத்தை மேலும் பலப்படுத்த உதவுகிறது என்பதை உணர வைக்கிறது. இந்த விஷயத்தில் சம்பளம் ஒரு முக்கிய அம்சமே அல்ல என்றும், உங்கள் நோக்கம் என்பது மற்றவர்கள் தேவைப்படுவது மட்டுமல்ல என்றும் புதிய காலச்சுவடுகளை நாம் காண்கின்றோம். இது கார்ப்பரேட் உலகின் சாதாரண வரையறைகளை தாண்டி மக்களை கவர்ந்திழுக்கிறது. இந்த புதிய முன்னோட்டத்தில் ஐ ஐ ஜி ஐ குறித்து வேறு ஒரு பரவலான அம்சமும் உள்ளதை நாம் கூறவேண்டும்.
ஜப்பானில் சராசரி மனிதர்கள் ஈஜி ஐ பெரிய நோக்கத்துடன் கூடியது என நினைக்காமல், சிலர் இது வெறும் சின்ன சந்தோஷங்களுடன் தொடர்புடையது என கூறுகின்றனர். இது உங்கள் வாழ்வில் ஒரு மகிழ்ச்சிக்கும், உங்கள் வேலையில் ஒரு வெற்றிக்கும் அமைப்புடன் செயல்படுவதையும் கருத்தில் கொள்வதில்லை என்பதாகும். இகிகாய் என்பது ஒரு அருமையான கொள்கை. இது ஓர் அர்த்தமுள்ள வாழ்க்கை உணர்வு முதல் இப்போதைய சிறிய மகிழ்ச்சிகளை ரசிப்பது வரை என பல வடிவங்களில் வெளிப்படுகிறது. இது சென் புடசம் தத்துவத்தோடு ஒருவித ஒற்றுமையை கொண்டுள்ளது, அதாவது தூய்மையான தற்கால மையம் கொண்டிருப்பது. இந்த இகிகாய் என்ற சொல்லின் குறிப்பிட்ட பொருளை அசால்டாக குறிப்பிட முடியாது, ஆனால் மக்களிடையே அது ஒரு பெரிய உற்சாகம் தூண்டுகிறது. இந்த பொட்காஸ்ட் பகுதியை வைத்துக்கொண்டு, இதை சிம்பிளா சொல்லணும்னா, இது உங்களை காலையில் எழுந்திருக்க வைக்கும் காரணம் என்பது தான். ஆனால் இது அவ்ளோ சிம்பிளாகும். ஸ்டடீஸ் சஜெஸ்ட் என்று ஆய்வுகளை பார்க்கையில், நிச்சயமாக இது உங்கள் அன்றாட உத்வேகத்துக்கு ஒரு போஆஸ்டி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் சேர்ப்பது உங்கள் ஆயுளை நீடிக்கும் என்பதை நாம் உணர்ந்துகொள்வோம். இது மன அழுத்தம் போன்ற உளவியல் கோளாறுகளையும் தடுக்கும். இதனால் ஜப்பானில் கொள்கை நிர்ணயத்தார்கள் மூத்தவர்களுக்கு உகை இகாய் ஐ மேம்படுத்த பல செயல்பாடுகளை தொடங்குகின்றனர். இதில் என்ன விசேஷம் என்றால், அவர்கள் சிறப்பு திட்டங்களை அமைத்து மூத்த குடிமக்களை இன்னும் உற்சாகமாக வைத்திருக்க உதவுகின்றனர். ஓய்வுக்கு பிறகான காலம் எப்போதும் ஒரு அற்புதமான குறிக்கோளாகவே கருதப்பட்டாலும், இது நம்முடைய மனநிலையை பெரிதும் பாதிக்கக்கூடும். வயதானோரில் மூன்றில் ஒருவர் மனச்சோர்வுடன் இருப்பதாக கூறுகின்றனர். இது மிக அதிகமான சதவீதம். இதற்கு ஒரு தீர்வுதான் பார்ட் டைம் வார்க் ஆகியது. ஓய்வு பெற்றவர்களின் இளமையான உணர்வுகளை திரும்பப் பெற இது உதவுகிறது. மீதமுள்ள பெரியவர்களை விட ஓய்வு பெற்றவர்களுக்கு காலையில் எழுவதற்கான நோக்கம் இல்லாதது ஏன் என்பதற்கான காரணம் அவர்களின் வாழ்வில் பார்ப்பஸ் இல்லாததால் தான். ஆம், காலையில் எழுவதற்கான ஒரு காரணத்தை கண்டறிவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. பிரெஞ்சு எக்ஸிஸ்டென்ஷியலிஸ்ட் ஆல்பர்ட் காம்யூ ஒரு ஆழ்ந்த சிந்தனையைப் போல், வாழ்வின் அர்த்தத்தை கண்டறியும் வேலையே எப்படியோ ஒரு மனிதன் என்றென்றும் ஒரு மலையை உச்சிக்கு ஒரு பாறையை தள்ளுவது போல் கருதினார். ஆனால் நீண்ட, சந்தோஷமான வாழ்வு என்பது அந்த பாறையை தொடர்ந்து தள்ளுவதற்கு ஒரு அற்புதமான ஊக்கம் அளிக்கக்கூடும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. இந்த சவாலை சந்திப்பதும், அதை சாதனை செய்வதும் ஒரு பெரும் புரட்சி தான். நீங்கள் ஏ காய் ஐ தேடினால், அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது சிறந்த கரீர் இல் அல்லாமல் நாம் அனுபவிக்கும் சிறிய ஆக்டவடீஸ் களில் கூட இருக்கலாம். யார் அறிவார், ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே அதை கண்டுபிடித்திருக்கலாம். ஆனால் ஈஜி ஐ கண்டுபிடிப்பது மட்டுமே போராட்டத்தின் ஒரு பக்கம் தான், நாம் அதை எவ்வாறு துரத்துகிறோம் என்பதும் முக்கியம். காம்யா தன் டைரியில் ஏகிகா என்ற பிரச்சனையுடன் போராடியதை பதிவு செய்துள்ளார். அவர் ஒரு பெரிய கால கட்டத்திற்கு எழுத்தாளராகவும், ஸ்காலராகவும் வேலை செய்ய இயலவில்லை. அவர் சொல்லும் போது, தன் வாழ்வில் ஏகிகா இல்லாமல் பேரிழப்பை உணர்ந்தார். எழுதும்போது அவர் ஒரு அளவுக்குமேல் எனர்ஜி கொண்டு தன் ஆர்வத்தை வெளிப்படுத்தி வெற்றிகரமாக தன் இலக்கை அடைந்தார்.
அவரது கற்பித்தல், மொழிபெயர்ப்பு மற்றும் வீட்டுப் பொறுப்புகளில் ஈடுபடுகிறபோதும், எழுதுதல் பல சவால்களை கொண்டு வந்தது. அவ்வப்போது தான் செய்யும் பணிகளால் சோர்வும் வெறுப்பும் அவரை பிடித்துவிடும். எழுதுவதை விட்டுவிட்டு பணம் சம்பாதிக்க முழுமையாகச் செல்வதா என்று ஒரு பக்கம் சிந்தித்தார். ஆனால் எழுதுவதை தொடர முடிவு செய்து அதனை மேலும் ஆழமாக அனுபவித்தார். இந்த பாட்காஸ்டில் விவாதிக்கப்பட்டது அவளுக்கு ஒரு ஆழ்ந்த உணர்வை தந்தது. அதுதான் அவளின் நோக்கத்தை வலுவாக்கியது. காலையில் எழுந்திருக்க ஒரு காரணம் அளித்தது. உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் சவால்கள் இருக்கும் மற்றும் அவற்றை நிறைவேற்றுவதில் உங்கள் திறன் சில நேரங்களில் குறைந்திருக்கலாம்.